உடல் ஆரோக்கியத்துக்கு ஆலிவ் எண்ணெய் எதுக்கெல்லாம் சிறந்தது தெரியுமா? ஆலிவ் எண்ணெயில் ஆரோக்கியமான மோனோசாச்சுரேட் கொழுப்புகள், ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துக்கு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். பொதுவாக எந்த வகை எண்ணெயாக இருந்தாலும் உடம்புக்கு நன்மை தரும். இதனால தான் மனுஷங்க இதை சமையலில் சேர்க்குறாங்க. அந்த மாதிரி தான் ஆலிவ் ஆயில் ஆரோக்கியமான மோனோசாச்சுரேட் கொழுப்பு, ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். இந்த எண்ணெய் சாப்பிட்றதுனால உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் குறையுது. இதனால இதய நோய் அபாயமும் தடுக்கப்படுது. ஆலிவ் எண்ணெயில் இன்சுலின் அளவை பராமரிக்கக்கூடிய மோனோசாச்சுரேட் கொழுப்புகள் இருக்கிறதுனால நீரிழிவு நோய்க்கு சிறந்தது. உடல் பொலிவு பெறுவதில் இது முக்கிய பங்கு வகிக்குது. இது உணவில் சேர்த்துக்கிட்டா ரத்த ஓட்டம் சீராகி உடம்பும் பொலிவாகும், சுறுசுறுப்போடு இருக்கும். செரிமான கோளாறுகளை சரி பண்ணி மலச்சிக்கல், மன அழுத்தத்தை குறைக்கும். ஆலிவ் எண்ணெயை சாதாரணமாக நினைக்காம இது ஒவ்வொரு தடவுமே உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.